MHCலேருந்து OA Watchman அது போல் மசாஜ் எல்லாத்துக்குமே செலெக்ஷன் லிஸ்ட்டு இன்னும் அப்டேட் பண்ணலாம். ஆனால் மார்க் உங்கள் ப்ராக்டிக்கல் ரவுண்டுக்கான மார்க் அப்டேட் பண்ணிட்டாங்க. நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு MHC ரெக்யூமெண்ட்டுக்குள்ளே கிளிக் பண்ணி போனீங்கன்னா ஃபஸ்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட்லேயே இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், உங்களோட date of birth, captcha code போட்டோன்னே உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துடலாங்க. உங்களோட ஸ்கோர், உங்களோட கம்யூனிட்டி என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் next update, further update next வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங் இல்லாட்டி டுமாரோக்குள்ளே அப்டேட் பண்ணிடுவாங்க செலெக்ஷன் லிஸ்ட்டு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ டேட், கட் ஆஃப், இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக ப்ராசஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இதை கொடுத்துட்டாங்க. ஒன் பை ஒன் அப்டேட்டாக அப்கமிங்கில் வந்துட்டே தாங்க இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இது ரிலேட்டடாக என்ன டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கேண்டிடேட்டுக்கு மார்க் லோவாக தான் ஒரு 35, 40, 45, 40, 60 இதுக்குள்ளே தான் போட்டிருக்கிறாங்க 70க்கு. ஓகேங்களா? உங்களோட மார்க் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபர்தர் டீட்டெயில் அப்கமிங்கில் சொல்கிறேங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸ் இன்டர்வியூ எப்படி அப்ரோச் பண்ணது A to Z எல்லா இன்ஃபர்மேஷன் வருங்க. நெக்ஸ்ட் அப்டேட் ஒவ்வொன்றுனா ஃபர்தர் அப்டேட் வந்துட்டே தாங்க இருக்குது. நீ அப்கமிங்கில் மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. A to Z information எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாஸ்ட்டாக வருங்க. அடுத்து செலெக்ஷன் லிஸ்ட் வரும்னு நினைக்கிறேன். செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே அதை செக் அவுட் பண்ணி பார்த்து உங்களுக்கு வர டவுட்ஸ் எல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீ அப்கமிங்கில் ஒவ்வொரு வீடியோஸாக வரும். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.